ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ருத்ரனின் அறைக்கு வந்து படுக்கையில் உரிமையோடு ஏறி அமர்ந்த பூங்குழலியின் முகத்தில்தான் என்ன ஒரு மகிழ்ச்சி. சொல்லுங்க தான், ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே. அவள் அருகில் வந்து அமர்ந்த ருத்ரன், எஸ், அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. சொல்லுங்க அத்தான். நீ ஏதோ என்கிட்ட சொல்ல விரும்புறியா? ஆமா தான், நான் கூட உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களே எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க. அவன் முகம் சட்டென்று வாடியது. அப்படின்னா நீ வேற யாரையோ காதலிக்கிற? ஆமா தான். ஆனா பூ, நீ என்ன கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டது அது உண்மை இல்லையா? நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டேனா? அவனது அந்த கேள்வி அவளை பதற வைத்தது. சாரி அத்தான், அது உண்மைதான். உங்களை வேண்டான்னு கண்டிப்பா எந்த ஒரு பொண்ணும் சொல்ல மாட்டா. நானும் அப்படிதான். ஆனா உங்களுடைய நடவடிக்கை எனக்கு எதிரா இருந்தது. நீங்க என்ன விரும்பலன்னு எனக்கு தோணிச்சு. அந்த நேரத்துல தான் எனக்கு அன்போட அறிமுகமும் கிடைச்சது. எனக்கு அவரை பிடிச்சிருந்தது, அவருக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அதை உடனே சொல்லிட்டாரு. நானும் அவர் காதலை ஏத்துக்கிட்டேன். அங்க சில நிமிடம் அமைதி நிலவியது. ஓகே, இப்ப எனக்கு எல்லாம் தெளிவாயிடுச்சு. அவள் கரத்தை பிடித்து குலுக்கியவன், wish you all the best என்றான். Thanks அத்தான். அப்போ நான் போலாமா? ஓகே. அப்புறம் நாம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்ட விஷயத்த நீ மாமா கிட்ட சொல்ல வேண்டாம். தேவையில்லாம மாமா உன் மேல கோவப்படுவாரு. இந்த விஷயத்த நானே உனக்கு சாதகமா முடிச்சு வைக்கிறேன். ஆமா, பையன் ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரா? எல்லாத்தான், அவரு சாதாரண ஒரு குடும்பத்து பையன். ஓ அப்படியா, சரி பரவாயில்ல. நல்ல பையனா இருந்தா உன்னை கண் கலங்காம வச்சு பாத்துப்பான். காசு பணம் அவன்கிட்ட இல்லாம இருந்தா என்ன, நம்ம கிட்ட இருக்குல்ல, அது போதும். Thanks சத்தம். நீங்க இப்படி பேசும்போது மனசுக்கு ரொம்ப தைரியமா இருக்கு. நானே உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு நினைச்சேன். நான் கேட்காமலே நீங்க எனக்கு உதவுறதா சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அத்தான், அவருக்கு நான் பூங்குழலின்னு தெரியாது, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தெரியவே தெரியாது. அவரை மாதிரியே ஒரு நடுத்தர குடும்பத்து பொண்ணுன்னு தான் நான் அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாதான் நான் அவருக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிட்டேன். அதை உண்மைன்னு நம்பி நான் உன்னை சீட் பண்ணல, நாளைக்கே எங்க அப்பா அம்மாவோட உன்னை பொண்ணு கேட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஓ அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம்தான். பூ, நான் இப்பவே உன் கூட வீட்டுக்கு வந்திருப்பேன். மாமா கிட்ட உன் காதல் விஷயத்தை எடுத்து சொல்லி பெர்மிஷனும் வாங்கி கொடுத்திருப்பேன். ஆனா நான் அவசரமா மதுரையில ஒருத்தரை சந்திக்கணும். அவர் பாக்குறதுக்காக கிளம்பும் போதுதான் நான் உன்னை சந்திச்சேன்.
நான் இப்ப நேரா மதுரை போறேன். அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு நான் நேரா கிளம்பி சிவகாசி வரேன். ஓகேவா? ஓகே அத்தான். ஆனா அதுக்கு முன்னாடி நான் உன் ஆளை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா? அவர் என்ன பண்றாரு? அத்தா அவர் கோயம்புத்தூர்ல ஒரு ஃபேக்டரியில இன்ஜினியரா வேலை பாக்குறாரு, மெக்கானிக்கல் இன்ஜினியர். கோயம்புத்தூர்லயா? கோயம்புத்தூர் பையனுக்கும் உனக்கும் எப்படி பழக்கம்? ஃபேஸ்புக் இல்ல இன்ஸ்டாகிராம்? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லாதான். அவர் இந்த ஊர் தான், ரத்னவேல் பட்டாசு கம்பெனில தான் முதல்ல வேலை பார்த்தாரு. அப்படியா? பேர் என்ன சொன்ன? அன்பு. எனக்கு அந்த கம்பெனி ஓனர் மிஸ்டர் பசுபதியை தெரியும். நிறைய மீட்டிங் நாங்க ஒண்ணு அட்டன் பண்ணியிருக்கோம். உனக்கு வரப்போற மாப்பிள்ளைய பத்தி நான் விசாரிக்கிறதுல தப்பு இல்லைல்ல? எந்த தப்பு இல்லாதான். ஒரு நிமிஷம் இரு. செல்லை எடுத்து சக்தியின் அப்பா பசுபதியின் எண்ணிற்கு அழைத்தவன் ஸ்பீக்கரில் போட்டான். ஒன்றிரண்டு பெல்லுக்கு பிறகு அழைப்பு ஏற்கப்பட்டது. சொல்லுங்க மிஸ்டர் ருத்ரன், எப்படி இருக்கீங்க? உற்சாகமான அந்த குரல் எதிர்முனையில் ஒலிக்க, சூப்பரா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க? ம், ரொம்ப நல்லா இருக்கேன். சொல்லுங்க. நான் இப்போ சிவகாசியில இருக்கேன் சார். ஓ அப்படியா? எங்க சிவகாசியில ரத்னவேல் பட்டாசு கம்பெனி அது உங்களது தானே? ஒரு தடவை நீங்க அப்படி சொன்ன ஞாபகம். ஆமாமா, அது என் கம்பெனி தான். என் மகன் பேர் தான் ரத்னவேல். சார், அந்த கம்பெனியில முன்னாடி அன்புன்னு சொல்லி ஒரு இன்ஜினியர் வேலை பார்த்தாரா? அது உங்களுக்கு நினைவு இருக்கா? அன்பா? இல்லையே, அப்படி ஒரு பேர்ல இன்ஜினியர் இல்ல சார், அப்படி ஒரு பேர்ல யாரும் வேலை பார்க்கல. ஏன் கேக்குறீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தன்னுடைய பொண்ணை அந்த பையனுக்கு கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த பையனை பத்தி என்கிட்ட விசாரிக்க சொன்னாரு. அப்புறம் அந்த பையன் இப்ப உங்க கம்பெனில வேலை பார்க்கல, முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இல்லையே, அப்படி ஒரு பேர்ல இன்ஜினியர் இல்லவே இல்ல. முன்னாடி வேலை பார்த்தாருன்னு சொன்னா இப்ப வேலை பார்க்கலையா? இல்ல சார், இப்ப அவரு கோயம்புத்தூர்ல வேலை பார்க்கறாராம். ஏன், எதுக்காக வேலையை விட்டுட்டு போனாரு? அவன் பூங்குழலியை பார்த்தான். இங்க சம்பளம் கம்மின்னு. சார், இங்க சம்பளம் கம்மியானதால. நோ வே, என்னுடைய கம்பெனியில வேலை பார்க்கிற யாரும் சம்பளம் கம்மின்னு சொல்லி வேற எந்த கம்பெனிக்கு போக வாய்ப்பே இல்ல. அதுவும் அன்புன்ற பேர்ல ஒரு இன்ஜினியர் என்னுடைய கம்பெனியில வேலை பார்க்கவே இல்ல. மிஸ்டர் ருத்ரன், எனக்கு என்னவோ அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை யாரோ நல்லா ஏமாத்தி இருக்காங்கன்னு தோணுது. இதே மாதிரி ரெண்டு வருஷம் முன்னாடி கூட ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பையன் என் கம்பெனியில வேலை பாக்குறதா போய் சொல்லியிருக்கான். ஆனா பொண்ணு வீட்டுக்காரங்க என்கிட்ட வந்து விசாரிச்சாங்க. என்னால எப்படி போய் சொல்ல முடியும்? அப்படி ஒரு பையன் வேலை பார்க்கலன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அந்த கல்யாணம் நின்னு போச்சு. எனக்கு என்னவோ உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஃபேமிலிய கூட யாரோ பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தான் தோணுது. எதுக்கு நீங்க அந்த பொண்ணு வீட்டுல பேசி அந்த பையனுடைய போட்டோவை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்க. நான் அந்த போட்டோவை கம்பெனியில காட்டி அப்படி யாராவது அங்க வேலை பாக்குறாங்களான்னு கேட்டு பாக்குறேன். ஒருவேளை சின்ன ஏதாவது வேலையை பார்த்துட்டு இன்ஜினியரா இருக்கேன் அப்படி இப்படின்னு பொய் சொல்றவங்களும் இருப்பாங்க. ஓகே சார், நான் பொண்ணு வீட்டுல கேட்டு போட்டோவை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அழைப்பை துண்டித்து விட்டு பூங்குழலியை கோபமாக பார்த்தான் ருத்ரன். என்ன போயுது, இப்படிதான் ஊர் பேர் தெரியாத ஒருத்தனை காதலிச்சு ஏமாந்து போவியா?
பசுபதி கூறிய அனைத்தையும் கேட்டு ஆடி போயிருந்த பூங்குழலிக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. நீ ஒண்ணு பண்ணு, அந்த அன்போட போட்டோவை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு. பசுபதி சார் அவனை பத்தி விசாரிச்சு அவ யாரு என்னன்னு சொல்லுவாரு. இல்லத்தான், அவர் தப்பானவர் இல்ல. ஆனா ஏதோ காரணத்துக்காக இப்படி பொய் சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப நல்லவரத்தான். நீ சொன்னா சரியாயிடுமா? நீ முதல்ல அவனுடைய போட்டோவை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு, நான் முதல்ல விசாரிக்கிறேன். வேண்டாத்தான், உங்க விசாரணை எப்படி இருக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லத்தான், அவரு தப்பானவரே ஆனாலும் நான் அவரை தான் கட்டிப்பேன். பலார் என்று ஒரு அறை விட்டவன் எல்லாத்தையும் முடிச்சுட்டான் அவன்? கோபமாக கேட்டான். அவனது விழிகளில் ஜொலித்த அக்னி எங்கே அன்பை எரித்து விடுமோ என்று பயந்த பூங்குழலி, இல்லத்தான், அப்படி எதுவும் இல்ல. கன்னத்தை அழுத்தியபடியே அவள் கூற, அப்படியே ஏதாவது தப்பு நடந்திருந்தா கூட இவன் உனக்கு தேவையில்லை. அடுத்த முகூர்த்தத்துல உனக்கும் எனக்கும் கல்யாணம். ஒருத்தரை காதலிக்கிறது ஒன்னும் கொலை குத்தம் கிடையாது. நானும் காலேஜ் டேஸ்ல ஒரு பொண்ணை காதலிச்சேன். ஆனா என்ன, வேற ஒருத்தனை அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அதே மாதிரிதான் இதுவும். இல்ல அத்தான், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறவருக்கு நான் உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒருத்தரை காதலிச்சுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் முடியாதத்தான். நீ எனக்கு உண்மையா இருப்பேன்னு எனக்கு தெரியும். உனக்கும் எனக்கும் கல்யாணம், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இல்ல அத்தான், என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என்ன பேசிட்டு இருக்க? தப்பான ஒருத்தனை கட்டிக்கிட்டு, அதுவும் தெரிஞ்சே கட்டிக்கிட்டு நீ கஷ்டப்படுறத என்னால ஏத்துக்க முடியாது. ஒருத்தனை காதலிச்ச உன்னால என்ன சட்டனை ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். நீ உன்னை மாத்திக்க எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்க, நான் உனக்காக வெயிட் பண்றேன். இப்படி தப்பான ஒருத்தனை கட்டிக்கிட்டு நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அத்தான், உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் காதல் உண்மையானது. நான் கிளம்புறேன் அத்தான். அவள் சட்டென்று எழுந்து கொள்ள அவள் கரத்தை பிடித்தவன், பூ உனக்கென்ன பைத்தியமா? தப்பானவன்னு தெரிஞ்சிருந்தும் ஏன் தேவையில்லாம அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அடம் பிடிக்கிற? எனக்கு வேற வழி தெரியல அத்தான். காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது எவ்வளவு சரியா இருக்கு. நீ என்ன படிச்ச முட்டாளா? உன்னுடைய வாழ்க்கையை வச்சு விளையாட உனக்கு என்ன பைத்தியமா? கல்யாணத்துக்கு அப்புறமா அவன் கூட வாழ முடியாம விவாகரத்து வாங்கி பிரியறதை விட இப்பவே பிரிஞ்சிடுங்க, அதுதான் உனக்கு நல்லது. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம். இது நம்மளோட இருக்கட்டும். அத்தான், நான் உங்களுக்கு ஏத்த பொண்ணு கிடையாது. நீங்க தேனிசைய கல்யாணம் பண்ணிக்கங்க, அவதான் உங்களுக்கு பொருத்தமா இருப்பா. நம்ம கல்யாணம் நடக்காதத்தான். அவனுக்கு கோபம் உச்சியை தொட்டது. காதலை விட ஒரு பொண்ணு கற்பதான பெருசா நினைப்பா. அதை நான் சொந்தமாக்கிட்டா நீ அவனை விட்டு வந்துடுவேல்ல? அதிர்ச்சியோடு ருத்ரனை பார்த்தாள் பூங்குழலி. அவன் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவிக்க அவள் முயல அவன் இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டான். அத்தா, நீங்க தப்பான எந்த முடிவுக்கும் வராதீங்க. எங்க ரெண்டு பேருக்கிடையில எதுவும் நடக்கலன்னு நான் போய் தான் சொன்னேன். இன்னைக்கு அன்போட பிறந்த நாள். நாங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம் அத்தான். விரும்பிதான் நான் என்ன அவருக்கு விட்டு கொடுத்தேன். அவள் முடிக்கும் முன் அவள் கன்னத்தில் பலார் என்று அறைந்தவன், இப்படி ஒரு பொய் சொல்லி என்கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறியா? நீ யாரு, எப்படிப்பட்ட பொண்ணுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படியே நீ தப்பே பண்ணி இருந்தாலும் தப்பான ஒருத்தனுக்கு உன்னை விட்டு கொடுக்க நான் தயாரா இல்ல பூ. அவள் பொய் சொல்கிறாள் என்றுதான் அவன் மனம் நினைத்தது. அதற்கு மேல் அவள் கூறிய எதுவும் அவன் காதில் விழவில்லை. சில நிமிடங்களில் அனைத்தும் முடிந்து போனது. வாய்விட்டு அழுத பூங்குழலியை மார்போடு சேர்த்து அணைத்தவன், இங்க பாரு பூ, அந்த அன்பை நீ மறந்துடு. இனி உன்னுடைய விருப்பம் இல்லாம நான் உன்னை தொடமாட்டேன். நீ தேவையில்லாம அந்த அன்பை கல்யாணம் பண்ணி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இப்போ உன்கிட்ட அத்துமீறி நடந்துகிட்டேன். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அத்தோ, நீங்க என்ன ஒரு விபச்சாரி ஆக்கிட்டீங்க, அது உங்களுக்கு தெரியுமா? என்ன உளறிட்டு இருக்க? ஒரு நாள்ல ரெண்டு பேரோட உறவு வச்சுக்கிட்ட ஒருத்திய இந்த ஊர் பத்தினின்னு சொல்லாது. உங்களுக்கு பயந்துதான் முதல்ல எந்த தப்பும் நடக்கலன்னு பொய் சொன்னேன். அது நம்புன நீங்க உண்மையை சொல்லும் போது ஏன் நம்பல? சில நிமிடங்கள் ருத்ரனால் எதுவும் பேச முடியவில்லை. அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்தவன், சாரி பூ, நான் பண்ணது தப்புதான். ஆனா அதுல எனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்ல. தப்பான ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ காலத்துக்கு கஷ்டப்படுறதை என்னால பார்த்துட்டு சும்மா எல்லாம் இருக்க முடியாது. நீ வா, நான் உன்னை வீட்டுல கொண்டு போய் விடுறேன். இங்க நடந்த எதுவும் யாருக்கும் தெரிய வேண்டாம். அந்த அன்போட நினைவுகளை உன் மனசுல இருந்து நீ அழிச்சிடு. அது வெறும் குப்பை. அப்போது படுக்கையில் கிடக்கும் அவனது செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே இசை என்று காட்ட, இசையும் தேனும் சிவகாசி வந்திருக்காங்க என்றவள் செல்லை எடுத்து வெறித்து பார்த்தாள். கொடு, நான் உங்ககிட்ட பேசுறேன். வேண்டாம், நானே பேசுறேன் என்றவள் அழைப்பை ஏற்க அழைப்பு துண்டிக்கப்பட்டது. செல்லை பிளைட்டில் போட்டவள் இசையின் எண்ணிற்கு அழைப்பது போல் பாசாங்கு செய்து அவளிடம் பேசினாள். இசை, நான் ஹோட்டல் ஐஸ்வர்யால இருக்கேன். நீயும் தேன்மொழியும் ஆட்டோ பிடிச்சு வாங்க. வீட்டுக்கு போற வழியில தான் ஹோட்டல் இருக்கு. நான் வெளியில வந்து நிக்கிறேன். நானும் உங்க கூடயே வந்துடுறேன் வீட்டுக்கு என்று கூறிய அழைப்பை துண்டிப்பது போல் நடித்தாள். இதற்கிடையில் ருத்ரனுக்கும் ஒரு அழைப்பு வர அழைப்பை ஏற்றவன், இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ்ல நான் அங்க இருப்பேன் சார் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு பூங்குழலியை பார்த்தான். இசையும் தேன்மொழியும் வராங்கல்ல, உன்னை அவங்க கூட அனுப்பிட்டு நான் மதுரை கிளம்புறேன். இல்ல தான், அவங்க உங்களை பார்த்துட்டா என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. நான் அவங்க கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதா இருக்கும். இல்ல இல்ல, இங்க நடந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருக்கட்டும். சரி, நீ கிளம்பு. அவள் அங்கிருந்து நகர அவள் கரத்தை பிடித்தவன், நீ ஏதும் தப்பான முடிவுக்கு அந்த அளவு நான் கோழை இல்லாதான். தப்பான ஒருத்தனுக்காக உயிரை விட எனக்கு விருப்பமும் இல்ல. குட், வெரி குட், இதுதான் எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது. மதுரை போயிட்டு நான் நேரா வீட்டுக்கு வரேன். மாமா கிட்ட பேசுறேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே நம்மளுடைய கல்யாணத்தை நடத்தி வைக்க சொல்றேன். இல்லாதான் அன்பை நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல. ஆனா தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தியும் நான் யோசிக்கணும். யோசி, யோசிச்சு நல்ல ஒரு முடிவாயிடு, எனக்கு சாதகமா. அவள் பதில் ஒன்றும் கூறாமல் அறையிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.